வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நூற்றி நாற்பத்தி எட்டு. உலகமும் அறிவாளிகளின் முயற்சியும். அத்துவித நிலை அதனை விளக்கிச் சொன்ன அறிஞர்களை கொன்றுவிட்ட காலம் போச்சு. சொத்துக்களில் பற்றொழித்து இடம், ஆகாரம், தொழில் தேடும் தொல்லைகளை போக்கவென்று நித்தம் நித்தம் அறிஞரெல்லாம் சிந்திக்கின்றார் நேர் வழியில் உலகில் சமாதானம் காண. இத்தகைய சூழ்நிலையில் இந்த திட்டம் எவ்வளவோ அளவில் பயன் ஏற்படுத்தும். அத்துவித நிலை என்பது அத்வைத தத்துவத்தை குறிப்பது. அத்வைதம், துவைதம்னா இரண்டு, அதுக்கு முன்னாடி ஒரு ஆ போட்டுட்டா இரண்டற்ற நிலை. அப்ப இருக்கிறது ஒன்று தான், ஒரே இறைநிலை தான். அசைவில் அணுவாகி அணுக்கள் கூட்டிலே அண்டங்கள், கோள்கள், நட்சத்திரங்களாகி அவற்றில் ஒன்னான ஒன்றான இந்த பூமி பந்தில் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உயிரினம் வரை வந்திருக்கிறது. இந்த தத்துவத்தை விளக்கிச் சொன்ன அறிஞர்களையெல்லாம் கொன்றுவிட்டார்கள் ஒரு காலத்தில். மக்களது அறியாமை வேகம் அதிகரித்து இருந்ததாலும் அறிவு வேகம் குறைவாக இருந்ததாலும் இத்தகைய கொடுமைகள் நிகழ்ந்துவிட்டன. இது பல நாடுகளிலும் சரித்திரம் காட்டுகின்ற உண்மை. ஆனால் இப்போது விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்றிருக்கும் ஒரு பொருத்தமான காலம். மக்கள் பெரும்பான்மையானவர்கள் அறிவில் உயர்ந்து வருகின்ற காலம். எனவே இந்த காலத்திற்கு ஏற்ப தனிமனிதர் சொத்துரிமையை ஒழித்து உணவு, உடை, இடம், தொழில் இவைகளை தனிமனிதன் தேடும் பொறுப்பை மாற்றி சமூகம் ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொருவரும் சமூகத்திற்காகவும் ஒன்று கூடி ஒத்துழைத்து வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு பல அறிஞர்கள் இரவு பகலாய் சிந்தித்து வருகின்றார்கள். அவர்களின் பெரு நோக்கம் அனைத்தும் உலகம் சிறந்த முறையில் அமைதியாக வாழ வேண்டும் என்பதே ஆகும். இத்தகைய ஒரு நல்ல பொருத்தமான சூழ்நிலையில் யான் இந்த திட்டத்தை வெளியிட்டிருப்பது அவர்கள் ஆராய்ச்சிகளுக்கு எவ்வளவோ பயனுடையதாக இருக்கும். எனவே மனிதர்களது அறிவின் உயர்வு உலக சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான். எனவே இந்த கூட்டு முயற்சியால் மனிதர் வாழ்வில் அமைதி நிலவச் செய்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.